வணக்கம். திருவெம்பாவை பத்தொன்பதாவது பாடல். மாணிக்க வாசகர் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் சிரமங்கள் இல்லாமல் இருக்க சிவன் எப்படி உதவி செய்வார் என்பதை சொல்லுகிறார். அதுதான் அவருடைய சிறப்பு. பொதுவாக ஆன்மீகம் என்றால் பணம் முக்கியமல்ல, பதவி முக்கியமல்ல, அதிகாரம் முக்கியமல்ல, ஏதோ வந்தமா போனமா இருந்தமான்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவது அல்ல. மாணிக்கவாசகர் நமக்கு எல்லாம் வேண்டும் என்கிறார். பக்தைக்கு, பக்தர்களுக்கு எல்லாம் வேண்டும். உங்கள் பிள்ளை உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உமக்கொன்று உரைப்போம் கேள், எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க, எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க, இங்கி இப்பரிசே எமக்கு என்கோல் நல்குதியேல் எங்கு எழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். அதாவது கான்செப்ட், நல்ல கணவர் வேண்டும், நியாயமான தர்ம வழியிலே அற வழியிலே நடக்கிற கணவர் வேண்டும். அப்படி நடப்பதற்கு கடவுள் தண்டிப்பார் என்கிற பயம் வேண்டும். சிவன் உதவி செய்வார் எதிர்பாராமலேயே கேட்காமலேயே என்கிற நம்பிக்கை வேண்டும். வெள்ளை உள்ளம் வாய்த்த பிள்ளை வாடும் நேரம் அன்னை போல காக்க சிவன் வந்து சேரும் என்று நம்ப வேண்டும். அப்படிப்பட்ட கணவர் தான் எமக்கு வேண்டும் அப்படின்னு ஒரு பக்தை கேட்கிறார். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும். உன்னுடைய பக்தர்களெல்லாம் உனக்கு குழந்தை மாதிரி, நீ அம்மா நீ பார்த்துக்குவ, நீ அப்பா நீ பார்த்துக்குவ தெரியும். இருந்தாலும் உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயமா இருக்குது. பயம் என்பது இல்லைன்னு சொல்றவங்க எல்லாமே பயத்தை வெளிக்காட்டாதவர்கள் தானே. ஆகவே பயமா இருக்குது. புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். பக்தை சிவபெருமான் மீது உள்ள உரிமையினால எப்படி பேசுறா பாருங்க. உனக்கு ஒன்று சொல்றேன் பார்த்துக்க, ஆமா உனக்கு ஒன்று உரைப்போம் கேள், சொல்றோம், ரிக்வஸ்ட் பண்ணல, வேண்டவில்லை, கெஞ்சவில்லை, கடவுளுக்கே ஆர்டர் தான், கடவுளுக்கே கட்டளை சொல் சொல்றோம். எம் கொங்கை நிம் அன்பர் அல்லார் தோள் சேரற்க. என்னுடைய மார்பகம், நாங்கள் தோளில் சாயும் போது மார்பகம் யார் மேலே படணும்? உன்னுடைய பக்தராக என் கணவர் இருக்க வேண்டும். உன்னுடைய அன்பராக அவன் இல்லைன்னா அவன் எனக்கு புருஷனாக வேண்டாம். எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. சிவபெருமானே உன்னை வழிபாடு செய்கிற வேலை அப்படின்னா வேலையவே வழிபாடு செய்கிற மாதிரி செய்யணுங்கிறாங்க. சிவபெருமானே கும்பிட்டுக்கிட்டு இருந்தால் சாப்பாடுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த பெண் என்ன சொல்கிறா, நானும் புருஷனும் சேர்ந்து வேலை செய்கிறோம், நல்ல குழந்தைகளை நல்லா கொண்டு வர்றோம். அது சிவபெருமான வழிபாடு செஞ்சால் எவ்வளவு சுத்தமாகவும் ஒழுங்காகவும் செய்யணுமோ அப்படி செய்யறோம். ஆமாம். கங்குல் பகல் எம் கண்கள் மற்றொன்றும் காணற்க. கங்குல்னா ராத்திரி, ராத்திரியும் பகலும் வேற ஒன்றும் நாங்கள் பார்க்க வேணாம். எது? சிவபெருமானை தவிர எதையும் பார்க்க வேணாம்னா சிவனை பார்த்துக்கிட்டே இருந்தால் போதுமா? அப்படி அல்ல. பார்ப்பதையெல்லாம் சிவன் போல நினைத்து கொண்டு நாங்கள் பார்ப்போம். அப்போ நல்ல விஷயமா தானே இருக்கணும். அது பார்ப்பதையும் சிவபெருமானை பார்ப்பது போல் நினைக்க வேண்டும் என்றால் நல்ல விஷயங்களை நாங்கள் பார்ப்போம், நல்லதை பார்ப்போம். எங்கள் கண்ணில் படுவது நல்லதாக இருக்கும். அப்படி கெட்டது எங்கள் கண்ணிலே பட்டால் அது நல்லதாக மாறும் சிவபெருமானுடைய கருணையினாலே என்று அந்த பெண் கேட்பது இன்றைய வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கிறது. பாருங்க, வரதட்சணை வாங்காமல் கல்யாணம் பண்ணிக்க ஆண்கள் ரெடியான்னு கேட்டால் பலர் ரெடிங்கிறாங்க. கேட்டால் ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க பல பேர் அதில். இப்படி வாழ்க்கை இருக்கிறதா இல்லையா? சிக்கலாக, வம்பாக, வழக்காக. ஆமாம். ஆகவே கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க. நல்ல கணவன், நாங்கள் நல்ல மனைவியா இருப்போம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பார் கவியரசர் கண்ணதாசன். அது மியூச்சுவல். நல்ல பால், நல்ல காஃபி தூள், அளவான சேர்க்கை, நல்ல காஃபி, அந்த மாதிரி தான் குடும்ப வாழ்க்கை. ஆகவே இதில் திட்டமிட்டு விசாரித்து நல்ல கணவரை பெற முடியும் என்பது பல நேரங்களில் ஏமாந்து போயிடுறோம் இல்லைங்களா? ஆம். ராமன் வடிவத்தில் பல ராவணர்கள் இருக்கிறார்கள். ராவணன் நான் ஒத்துக்கிட்டா பரவாயில்ல முதல்லயே. ஆனால் இப்படியெல்லாம் சிக்கல்கள் வருகிற பொழுது வாழ்க்கை சின்னாபின்னமாகிறது என்பதனால் சிவபெருமானிடம் அந்த பக்தை கேட்கிறாள். கங்குல் பகல் மற்றொன்றும் காணற்க எங்கள் கண்கள், இங்கு இப்பரிசே எமக்கு என் கோம் என் கோன் எம் கோன் நல்குதியேல். இந்த மாதிரி ராஜா, கோன்னா ராஜா, நாங்கள் இப்படி கேட்ட மாதிரி எனக்கு நீ கொடுத்துட்டேன்னா எங்கு எழிலன் ஞாயிறு எமக்கேலோ ரெம்பாவாய். சூரியன் எங்கே உதிச்சா எனக்கு என்ன, உதிக்காட்டி போனால் எனக்கு என்ன, அவ்வளவு அலட்சியம், எனக்கு மற்றதை பற்றி கவலை இல்லை. சிவபெருமானை வழிபடுகிற வாழ்க்கை அமைய வேண்டும், அதற்கு நல்ல கணவர் வேண்டும். சிவபெருமானை வழிபடுவதுன்னா கோயிலில் உட்காந்துக்கிட்டே இருக்கிறதல்ல அர்த்தம். கர்ம யோகா அப்படிம்பாங்க. ஞான யோகா, ராஜயோகா, பக்தி யோகா, கர்ம யோகா. அதாவது வாழ்க்கையில் இப்போ நம்மெல்லாம் கர்ம யோகத்தில் தான் இருக்கிறோம். சில பேர் ஞானம் பெருக்கிக்கிட்டே போவாங்க, அதுதான் அவங்களோட மெயின் வேலை. சில பேர் பலவிதமான தவங்களை செய்வார்கள், அது ராஜயோகா. சில பேர் அன்பு, சாமி மேலே அன்பு உருகி போவாங்க, பக்தி யோகா. இன்றைய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்ய முடியும்னா கர்ம யோகா. அதாவது நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்வோம், அதை ஒழுங்காக செய்வோம், அவ்வளவுதான். ஏமாற்றாமல், வாங்குகிற சம்பளத்திற்கு உண்மையாக ஏமாற்றாமல், லஞ்சம் வாங்காமல், மதிப்பிற்குரிய சகாயம் சொல்லுகிற மாதிரி லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து அப்படிங்கிற மாதிரி நேர்மையாகவும் சரியாகவும் இருப்பது, அதுதான் சிவ வழிபாடு இந்த காலத்தில். அதற்கு பெயர் தான் கர்மயோகா. அப்படிப்பட்ட கர்ம யோகம் வேலையையே யோகமாக செய்வது. அந்த கர்ம யோகத்தை செய்வதற்கு எனக்கு உதவி செய். அதுக்கு நல்ல கணவன் வேணும். இந்த காலத்தில் கணவன் இல்லாட்டி என்ன, பெண்கள் வாழ்க்கை எப்படி போகிறது அல்லது மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். லிவிங் டுகெதர் என்கிறார்கள், கோஹாபிட்டேஷன் என்கிறார்கள். ஆகவே எப்படி அந்த வாழ்க்கை அமையும் என்றெல்லாம் நமக்கு தெரியாது. அதில் நல்ல வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்றால் சிவபெருமானுடைய கருணை வேண்டும். ஏனென்றால் ஒன்றை நினைக்கின் அது ஒளிந்திட்டு ஒன்றாகும், அன்றி அதிவரினும் எந்தெய்தும். ஒன்றை நினையாது முன் வந்து நிற்பினும் நிற்கும் எல்லாம் இணையாளும் ஈசன் செயல் என்று ஒரு பாட்டு சொல்லுகிறது. நினைக்காமையே வரலாம், நினைச்சும் வராமல் போகலாம், நினைச்சு வரலாம், அல்லது இன்னொன்று வரலாம். இதெல்லாம் சிவனுடைய கருணை. பராசக்தி உளத்தின்படி உலகம் நிகழும், தலையில் இடி விழுந்தால் சஞ்சலப்படாதே, ஏது நிகழனும் எனக்கேன் என்றிரு என்கிறார் மகாகவி பாரதி. ஆகவே சிவபெருமானுடைய கட்டளைப்படிதான் வாழ்க்கை நடக்கிறது. எனவே நம்ம கேட்குறோம், ஒன்றும் அநியாயமாக கேட்டுறல, ஆசைப்பட்டு ரொம்ப ஓவர் ஆசையில் கேட்கல, பேராசை அல்ல, பெரு விருப்பம் அல்ல. நாங்கள் நன்றாக கர்ம யோகத்தின்படி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை நடத்த வேண்டும். அதற்கு சிவபெருமானை எனக்கு உதவி செய். எப்படி நீயும் அன்னை பராசக்தியும் ஒரு நல்ல கணவன் மனைவிக்கு எடுத்துக்காட்டு, அதனால் தயவு செய்து இதை செய்யி அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் ரிக்வஸ்ட் கிடையாது, இன்ஃபர்மேஷன், அனுமதி அல்ல, தகவல் சொல்கிறான். எங்கள் வருமான் உனக்கு ஒன்று உரைப்போங்கள். ஆம், நாங்கள் நல்ல கணவரை அடைய வேண்டும். அதான் புத்திசாலித்தனமாக சொல்கிறான். எம் கொங் எம் கொங்கை மார்பகம் நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க. உன் அன்பராக உன்னுடைய பக்தராக இல்லை என்றால் அவரிடம் நாங்கள் சேரக்கூடாது. அப்படி பக்தரானா வழிபாடு அப்படிங்கிறது கர்ம யோகம், சரியாக ஒழுங்காக வேலை செய்வது என்பதை மாணிக்கவாசகர் மிக அற்புதமாக இந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி. இளைய தலைமுறை என்ன நினைக்கிறாங்க, இந்த பக்தி சாமி பாட்டெல்லாம் கொஞ்சம் பழசு நினைக்கிறாங்க. அப்படி அல்ல, நம்முடைய இன்றைய வாழ்க்கைக்கு அது உதவியாக இருக்கும். சாஃப்ட்வேருக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் ஏஐயில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பாட்டு பொருந்தும். அதுதான் இந்த பாட்டினுடைய சிறப்பு. அதனால தான் காலங்காலமாக இந்த பாட்டு நிற்கிறது. எல்லாரும் பாட்டு எழுதுறாங்க, நிற்காம போயிடும். ஏன்னா மாணிக்க வாசகருடைய மன தூய்மை அப்படி. நாளை பார்க்கலாம். நன்றி.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.